சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Aanmeegaa Unmaigal சேனல்ல பார்த்துக்கிட்டு இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் நடக்கக்கூடிய பலன்களை சொல்றேன். ராசிக்கு ஒன்பதாவது வீடு தனுசு ராசி. ஆண் ராசி, படிப்புல சிறந்து விளங்கக்கூடியவங்க. பல அரசியல் துறையிலையும் பல அரசு சம்பந்தப்பட்ட ஒரு வேலையிலையும் நீதிமானா இருக்கக்கூடிய அட்வொகேட் தொழிலையும் இப்படி இருக்கக்கூடிய தருணம் உடையவங்க இந்த தனுசு ராசி நேயர்கள். காவல்துறையிலையும் தனுசு ராசிக்காரர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. கண்டிப்பும் கருணையும் உள்ள ஒரு ஜாதக அமைப்பு உடையவங்க இந்த தனுசு ராசி. பேங்க் சம்பந்தப்பட்டது, ஒரு ஆபீஸ்ல பெரிய லெவலுக்கு வேலை பார்க்கக்கூடிய ஒரு தன்மை உடையக்கூடிய ஜாதக அமைப்பு இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரர்கள் பொதுவாகவே ஒரு அற்புதமான ராசினே சொல்லலாம். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கும் கஷ்டம், நஷ்டம், அவமானம், அவப்பேறு, வீணான பிரச்சனைகள், செய்யாத தப்புக்கு குற்றத்தை சுமந்து குற்றவாளியா இருக்கக்கூடிய நேரமும் இந்த தனுசு ராசிக்காரருக்கு உண்டு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ள பண்ணாத தப்புக்கு வேலையில ப்ராப்ளங்கள் வர வாய்ப்பு இருக்கு. பண்ணாத தப்புக்கு ஆபீஸ்ல இருந்து தூக்கிடுவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு ஏழரையும் நடந்திருக்கு. இந்த தனுசு ராசி நேயர்கள் கணவன் மனைவி பிரிஞ்சுதான் இருக்கணும் தொண்ணூறு பெர்சன்டேஜ். பொதுவா ஏழரை சனி எல்லாரையும் சும்மா விடாது. அடுத்தவன் சொத்து அடுத்தவன் பொருளை அபகரிக்கணும், ஆக்குப்பை பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா மொத்தமா பிரச்சனைகள்ல வந்து மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க. ஆனா சனி பகவானுடைய பார்வை ஒரு வாரம், ஒரு மாசம், மூணு வருஷம், ஏழரை வருஷம் பட்டுத்தான் இருக்கும். இன்னைக்கு இன்னலின் துன்பத்தையும் அவப்பேர் அவமானத்தையும் சந்திக்கக்கூடிய ஜாதகத்துல நம்பர் ஒன் ஜாதகம் தனுசு ராசி. எல்லாருக்கும் இப்படி இருக்காது. பொதுவா இறைவனை தன்னுள் நினைச்சு அவரை முறையான வழிமுறைகளை இனிமே கடைபிடிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த தனுசு ராசி உங்களை உச்ச நிலைக்கு கொடுக்கும். ஜாதகம் உல்டாவா போனா சாமியவே வெறுத்துருவீங்க. தான் கும்பிடக்கூடிய தெய்வத்தையும் தன்னுடைய சாமியவும் வெறுத்து அந்நிய மதங்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இந்த ஏழரை சனியில உண்டு. சாமியே இல்லைன்னு சொல்லி வெறுக்கக்கூடிய நேரங்காலங்களும் இந்த ஜாதகத்துக்கு உண்டு. பல சித்தரை தேடுங்க, மகானை தேடுங்க, சித்தர் கோயில்களுக்கு போங்க. சாமியை நேர்ல பார்க்க முடியாட்டி சித்தர் மூலியமா பாருங்க, சாதுக்கள் மூலியமா பாருங்க. இப்படி முன்னோர் மூத்தோர்களை நினைச்சு எம்பெருமான வழிபட்டுக்கிட்டு வந்தா இனிமே உங்க வாழ்க்கை பொன்னான வாழ்க்கை. ஆண் பெண்ணுக்கிட்ட ஏமாறும், ஒரு பெண் ஆண்கிட்ட ஏமாறும். இப்படியாப்பட்ட தருணமும் இந்த தனுசு ராசியில உண்டு. முறையான வழிபாடுகள், தான் வேலை தான் வேலையில தெளிவா இருந்து தான் மக்கள் தான் மனைவி மக்கள் பிள்ளைகளோட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு வந்துகிட்டு இருந்தீங்கன்னா ஏழரை சனி ஒண்ணும் பண்ணாது. இப்படி நஷ்டத்தை அடைஞ்சிருக்கக்கூடிய ஜாதகத்துல ஒண்ணு இந்த தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாசம். உங்க பட்ட துன்பம் எல்லாமே விலகி போகுது. பாலகன் தனுசு ராசி நேயர்களுக்கு குரு உதயமாயிடுச்சு. தொட்டது இனிமே விளங்க போகுது. உன் குலம் தலைக்க போகுது. கல்யாணம் காட்சி நடக்கும். காலதாமதமா திருமணம் நடக்காம இருக்கிறவங்களுக்கு, குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த குழந்தை பிறக்கக்கூடிய வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு. வீடே கட்ட முடியல, எல்லா சொத்தையும் இழந்துட்டேன்னு கேட்கிறவங்களுக்கு ஒரு புதையல் கிடைக்கும். லாட்ரி சீட்டும் அடிக்க வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா லாட்ரி வாங்கி பாருங்க, கட்டாயம் அடிக்கும். கோயில் கட்டணும், கோயிலுக்கு போகணும் ஆசை பாசைகள் இருக்கும். நீங்க அடைஞ்ச துன்பத்தை வெளி சொல்ல முடியாது. அப்படியே போனது போகட்டும். துதிச்சிடுவீங்க உங்க குலதெய்வத்தை, சூப்பரா வாழுவீங்க. சிவாய நம.
ஸோ உங்களுக்கு வந்து ஜோதிடர்கள் சொன்ன எதுவுமே நடக்கலையா?
ஜோதிடர் வந்து சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம நம்பக்கூடாது. ஆக்சுவலாக அவர் சொல்றது கொஞ்சம் பாசிட்டிவ் திங்.
ஆ
இப்போ எங்காவது கோயிலுக்கு போக சொல்றாரு, ஏதாவது சந்தோஷம் ஏதாவது பரிகாரம் பண்ண சொல்றாருன்னா அது பண்ணீங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குமே தவிர, ஆனால் அது பண்ணால் நம்ம லைஃபே மாறிடும் அப்படி கிடையாது. ஸோ லைட்டாக நம்மளோட இன்ட்ரெஸ்ட் தான் அது. ஸோ நம்மளோட நம்பிக்கையே நான் போய் பண்ணிட்டு வரேன். ஸோ ஜோசியத்தை சொல்லி நிறைய பரிகாரம் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் சேஞ்சஸ் வந்திருக்கு, ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னும் த்ரூ அவுட்டாக எதுவும் நான் முடியல. ஸோ கல்யாணம் ஆகணும்னு எங்கள் அண்ணனுக்கு எப்பயோ சொன்னாங்க, பட் இன்னும் கல்யாணம் ஆகலை. ஸோ அது அவருக்கே தெரியல என்னதான் பண்ணுறது தெரியல. ஸோ அது மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனால் ஜோசியமே நான் ஃபுல்லாக நம்பக்கூடாது. ஆனால்
ஓகே, நீங்க பார்த்த ஜோதிடரோட பேர் சொல்ல முடியுமா?
அவர் பேர் பாலா பாலா கூப்பிடுவோம், பாலசுப்ரமணியம்.
பாலசுப்ரமணியம். ஓகே, மிதுன ராசிக்கு நீங்க ஜோதிடர்கிட்ட கேட்டிருப்பீங்க, அவர் சொன்னது உங்களுக்கு எந்த அளவுக்கு நடந்திருக்கு, எந்த அளவுக்கு நடக்கல, நீங்க எந்த அளவுக்கு வந்து எதிர்பார்த்திருந்தீங்க இந்த விஷயம் நமக்கு கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு?
நிச்சயமா சில விஷயங்கள் எதிர்பார்க்குறோம், சிலது நடக்குது, சிலது நடக்கல.
ஆ
அதனால வந்து இதுல வந்து ராசினாவே அதுல நட்சத்திரங்கள்லாம் இருக்குது இல்லம்மா, அதுல ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க சொல்றதெல்லாம் இருக்கு.
ஆ ம் அது எந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு, எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கல, அது ஒரு இன்சிடென்ட் மாதிரி சொல்ல முடியுமா?
இன்சிடென்ட் சரியா இப்போ ரீசெண்டாக ஆனால் அந்த அளவுக்கு எதுவும் நாங்கள் ஜாதகம்லாம் பார்க்கலப்பா. அதனால அதெல்லாம் சொல் முன்னாடி பார்த்ததில்ல.
இல்ல முன்னாடி பார்த்ததுல கேக்குறேன். ஆ
முன்னாடி பார்த்ததெல்லாம் வந்து இப்போ கடன் பிரச்சனை,
ஆ
அதாவது வந்து உறவுகள், இப்போ அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நடந்திருக்குப்பா.
ஆ ஆ அதிகமா எந்த ஜோதிடர் கிட்ட போயிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி ராசி பலன்கள்லாம் கேட்பீங்க?
இல்லை, அந்த மாதிரிலாம் நாங்கள் ரொம்பவும் பார்க்கறக்க இது பண்ணுறது கிடையாதுப்பா.
அப்படியா?
ஆமாம்,
யூடியூப்ல வந்து பாப்பீங்க இல்லையா, அதுல வந்து ஏதா ஏதாச்சும் ஒரு ஜோதிடரை பாப்பீங்க, அதுல யார அதிகமா ஃபாலோ பண்ணி பாப்பீங்க?
ஆ ஆமா, இப்போ வந்து சம்பத் சுப்பிரமணியம், ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியம் இருக்கார்ல, அவரோட இது வந்து நான் இப்போ ரீசெண்டாக பார்க்குறேன்.
ஆ ஆ சரி, அவர் ராசி பலன்கள் உங்களை பத்தி சொல்லியிருப்பார்ல, உங்களோட ராசியை பத்தி, அது எந்த அளவுக்கு நடந்திருக்கு?
ஓரளவுக்கு. ஏன்னா பொதுவாக வந்து அவங்க அந்த இதுல வந்து நட்சத்திரங்களை தான் மெயினாக இது பண்ணி சொல்லுவாங்க.
ஆ
அதனால வந்து ஒருத்தர் வந்து ஒரு ராசின்னா அவங்க வந்து எல்லாருக்குமே அது வந்து செட் ஆகும்னு சொல்ல முடியாது. அது அதுலேயே ஒரு ராசின்னா மூணு நட்சத்திரங்கள் இருக்குது.
ஆ
அதில் அந்த மூணு நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இது பண்ண முடியும். அதனால ஓரளவுக்கு இருக்கும். இப்போ ஒரு மிதுனம்னா மிதுனத்துல வந்து மூணு ராசி மூணு நட்சத்திரங்கள் வரும். அதனால அதுல ஓரளவுக்கு தான் நம்ம எல்லாமே எதிர்பார்க்க முடியாது. இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில நம்மளுடைய ஜாதகத்தை எத்துமே அவங்க கிட்ட வந்து நம்ம கொடுத்தோம்னா தான் வந்து நம்ம வந்து சரியானபடி நம்ம எதிர்பார்க்குற நம்ம இது கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை வந்து எல்லாம் பார்த்துட்டு நம்ம எதுவுமே நம்மளுடைய எதிர்பார்ப்பு வந்து பூர்த்தி அடைஞ்சு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஏதோ நம்மளுடைய எதிர்பார்ப்பு ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்குமான்னு தான் வந்து நம்ம இதை வந்து சர்ச் பண்றோம். ஓரளவுக்கு இருக்கும், அந்த அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அப்படி எதிர்பார்த்து நடந்த ஒரு விஷயத்த பத்தி சொல்லுங்க.
எதிர்பார்த்து நடந்த விஷயம் அப்படின்னு அவரு நிறைய விஷயங்கள் சொல்றாரு. ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியம் நிறைய விஷயங்கள் சொல்றாரு. அதுல வந்து இப்போ ரீசெண்டாக நிறைய இப்போ கடன், அதுக்கு இந்த இந்த இது கோயில் போகலாம். சில அவர் வந்து ரொம்ப நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்ல மாட்டாங்க, கோயில் தான் இது பண்ணி சொல்லுவாங்க.
ஆ பரிகாரம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்திருக்கா?
ஆ இல்லைங்க, அவர் வந்து அதான் கோயிலுக்கு தான் போக சொல்லுவாங்க. அவங்க பரிகாரம் மெயினாக அவங்க சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. கோயில் குலதெய்வ கோயில் போக சொல்கிறாங்கன்னா சரி, அது ஒரு குலதெய்வம், இது வந்து ரீசெண்டாக நம்மளுக்கு நல்லது தான். குலதெய்வ கோயில் போட்டால் நம்மளுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வரலாம்.